வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சிம்பிளாக பருப்பு சாப்பாடு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆனதும் அது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம் ஒரு தடவை. கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, மஞ்சத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அவரைக்காய் சீட் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா அரிசி ஒரு டம்ளர், அதுக்கு பாதி பருப்பு எடுத்திருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ Sivin யூடியூப்பில் இருக்குது.